அது எவ்வளவுதான் நம்ம கொடுத்தாலுமே அந்த குரங்கு அப்படிதான், அது கீழே கொட்டுச்சு பாத்தியா? அதனாலதான் சொன்னேன் இந்த மாதிரி. அது வணக்கம் நண்பர்களே, இப்போ எங்களுடைய M C X foundation மூலியமா வந்து நிறைய நிகழ்ச்சி வந்து நம்ம வந்து நடத்திட்டு இருக்கிறோம். அடுத்தது வந்து இந்த மாதிரி எங்களால் முடிஞ்சது எங்களுடைய ஃபவுண்டேஷன் மூலியமா வந்து ஏதோ சின்ன சின்ன உதவி நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். நிறைய வீடியோ வந்து நாங்கள் வந்து போடுறதுக்கு இனிமேல் முயற்சி பண்றோம். இதுக்கு முன்னாடி வந்து ஏசி சிவா அப்படிங்கிற சேனல்ல வந்து அக்ரி பத்தி நிறைய நம்ம வந்து போட்டிருந்தோம். அக்ரி வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். அதே மாதிரி வந்து அந்த ஆதரவோட வந்து இப்போ நேம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். நேம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஏசி சிவா அப்படிங்கிறது வந்து சேனலை வந்து M C X ஃபவுண்டேஷனா வந்து M C X ஃபவுண்டேஷனா வந்து மாத்திருக்கிறோம். வாங்க தட்டு பேட்டா போன பட்டுன்னு பட்டு போட்டது பாடுற குரு காலம் ஏமா காலம் போடுறேன். பட்டுன்னு படுக்கணும் சொல்றேன். बेटा तेरी खाए थोड़े रे।
போட்டோவே பாடுற காரணம் என்னமா இதே மாதிரி ஒன்று காதல பெட்டி ஒன்று வாங்குறோட பாடுறவங்க நீங்க போட்டா. ம் சரி சரி வா வா வா. ஏய் கொஞ்சம் வாங்க
ध्या केते थुंदा दिन जाउच दा।
வாங்குற மட்டும் கடை ஆகாது பேட்டா ஒரு சின்ன டைம் மாறிட்டாங்க ஒரு கேணி காய் போட கொடுவோம்.
हम्म एदा तो भ्या।
பேட்டாரி
हाँ
பேட்டாரி சேர்த்து ஒரு दूध पिरा दियो दूध फिर जाते का
हाँ हाँ।
दूध ते पा दो दिन होता। साट्स पाडो रा साट्स पाडो कोनी साट्स पाडो काय रा ए उदा घर होता। हम्म ಒತ್ತಿ ವಾಂದ್ರಿ ಉಂಚರ ಒಚ್ಚರ ಜಾರೋಡ್ ವಾಂದ್ರಿ ಚತ್ತು ದಾದು ಹುಬರ್ ಪಾಡು ಜುಮ ಮಸ್ತ್ ಸಾಟ್ಸ್ ಪಾಡು.
धर जो जो।
நம்மளுடைய எல்லா ஃபாலோவர்களுக்கும் வந்து நம்ம வணக்கம் வந்து தெரிவிச்சுக்கிறோம். எங்களால் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நம்ம வந்து இப்போ ஒரு ஹெல்ப் செய்கிறோம் கால்நடைகளுக்கு. அந்த கால்நடையில வந்து இன்னைக்கு வந்து இந்த குரங்குகளுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு உதவி செஞ்சிருக்கிறோம். ஆனால் அதிகமாக எங்களால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து அந்த குரங்கு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம ஒரு பொருள் கொடுத்தா உடனே பிச்சு அது கீழே வந்து கொட்டிடுறாங்க. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் எடுக்க முடியல. நிறைய பொருள் கொண்டு வந்தோம், எல்லாமே வந்து அது வேஸ்ட் ஆயிருக்கு. அதனால ஒரு சின்ன சின்ன இது வந்து நம்ம வந்து தருமபுரி மாவட்டம் அரூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கோட்டப்பட்டி டு சிட்லிங்கி அந்த பெரியாறுன்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ஆற்றுல வந்து நம்ம நின்றுருக்கோம். ரொம்ப இயற்கையான சூழல்ல வந்து இந்த முதல்ல பாத்தீங்க அப்படின்னா வந்து குரங்கு வந்து இங்க அதிகமா கிடையாது. இப்போ அதிகமா வந்து குரங்கு வந்து இப்போ வந்திருக்குது. இவங்களுக்கு வந்து நிறைய உதவி செய்யறதுக்கு வந்து நாங்கள் நிறைய முயற்சி பண்ணோம். இப்போ பாருங்க, இந்த இந்த பழத்தெல்லாம் கொடுத்து எப்படி பிச்சு போட்டிருக்குது குரங்கு. இதுக்கு நம்ம ஏதாவது நிறைய முயற்சி பண்றோம். ஆனா இது ஒரு பொருள் கொடுக்கும்போது வந்து அப்படி பிச்சு வேஸ்ட் பண்றாங்க. அதனால வந்து இப்போ வந்து இங்கிருந்து கோட்டப்பட்டி டு சிட்லங்கி வரைக்கும் வந்து ஒன்பது கிலோமீட்டர்ல வந்து அதிகமான குரங்கு வந்து இங்க இருக்குது. ஆனா வந்து இப்போ வந்து தண்ணி வந்து இப்போ இப்போ வந்து இருக்கு. இப்போ இப்போ மழை காலங்கிற போது இந்த மழை பெஞ்சு இப்போ முன்னாடி இருக்கிறதுனால வந்து தண்ணி இருக்கிறதுனால வந்து இந்த குரங்குகளுக்கு வந்து இப்போ நிறைய வாய்ப்பு வந்து இப்போ இருக்குது குடிக்கிறதுக்கு. ஆனா உணவு வந்து கொஞ்சம் கிடைக்குது அவங்களுக்கு. அதனால நம்ம அதிகமா வந்து பேச வேண்டாம். எல்லா நண்பர்களுக்கும் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து எங்களுடைய MCX foundation வந்து மக்களுக்கு வந்து ஒரு உறுதுணையா இருந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து நம்ம பயன்படுத்தணும். நாட்டோட வளர்ச்சி வந்து முக்கியம், அதுபோக நீர்வளம் வந்து முக்கியம் அப்படிங்கிறத வந்து நேற்று வந்து நம்ம வந்து ஒரு செயற்குழு கூட்டத்தில் முடிவு பண்ணியிருக்கோம். எல்லா நண்பர்களும் வந்து ஆதரவு கொடுக்கணும். வெப்பத்தை வந்து தணிக்கணும். வெப்பத்தை தணிச்சு நம்மளுடைய நாட்டை வந்து நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்றோம். இதுக்கு முன்னாடி நம்ம அக்ரி பத்தி நிறைய போட்டிருந்தோம், விவசாயம் பத்தி. அது அப்புறம் வந்து அப்படியே அந்த விவசாயத்தோடைய கொண்டு வந்து நம்மளுடைய ஃபவுண்டேஷனை வந்து எல்லாமே இன்னும் நிறையா வந்து நம்ம மக்களுக்கு வந்து நம்ம செய்யணும். அதுவும் கால்நடைகளுக்கும் ஏதாவது செய்யணும் ஒரு முக்கியமான அப்படிங்கிறத நம்ம வந்து நினைக்கிறோம். இனிமேல் அடுத்த வீடியோல இருந்து நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா வந்து எங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர்ல இருந்து ஐஎஃப்சி கோட் நம்பர் வரைக்கும் நாங்கள் வந்து உங்களுக்கு அனுப்புகிறோம். GPay number, PhonePe number, Paytm number எல்லாமே வந்து ஒன்றா உங்களுக்கு அனுப்புகிறோம். உங்களுக்கு வந்து ஏதாச்சும் உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலுமே வந்து கண்டிப்பாக எங்களுடைய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஜிபே பண்ணலாம். நீங்கள் வந்து உங்களுடைய பேர் வச்சே நாங்கள் வந்து ஒரு வீடியோவாக எடுத்து அந்த மக்களுக்கு நாங்கள் வந்து உதவி செய்ய வந்து நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் எவ்வளோ ஆயிரம் ரூபா அனுப்புனாலுமே அந்த ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் என்ன கொடுத்தீங்க அப்படின்னு அந்த ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கி உங்களால் என்ன எங்களால் சேவை செய்ய முடியுமோ அந்த சேவை கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து செய்கிறோம். நிறைய ஆதரவு நிறையா கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இது MCX ஃபவுண்டேஷனுக்கு வந்து இவ்வளோ ஆதரவு நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. கண்டிப்பாக மீண்டும் உங்களுக்கு இன்னும் வந்து எங்களுடைய இப்போ இப்போ அந்த பேங்க் விஷயமா தான் நாங்கள் வந்து அலைஞ்சிட்டு இருக்கிறோம். அது ஓகே ஆகிட்டாவே கண்டிப்பாக இன்னும் மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு நாங்கள் இன்னும் ஒரு நீங்களும் உதவி செய்வீங்க, நாங்களும் மக்களுக்கு சேவை செய்வோம். நன்றி, வணக்கம். மறுபடியும் நான் உங்களுக்கு வந்து சந்திக்கிறேன்.